ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. அழகான காலை ஒவ்வொன்றும் அற்புதமான எதிர்காலத்தின் அஸ்திவாரம்தான். இந்த நாள் இனிதாய் மலரட்டும். புதிய வீடு மனை கட்ட விரும்புவர்கள் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு யாக குண்டத்தின் சிறுகல்லை எடுத்துச் சென்று வீட்டில் வைத்து வழிபட்டாலே அனைத்து தடங்களும் நீங்கி வீடு மனை சிறப்பாக அமையும். நாமும் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு பயன்பெறுவோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. எப்படி வருடத்திற்கு ஒருமுறை வீட்டை சுத்தப்படுத்துகிறோமோ அதுபோல இந்த ஆன்மீக Velvi நாட்டை தூய்மைப்படுத்துவதற்காகவே செய்யப்படுகிறது. இந்த ஆன்மீக வேள்வியில் கலந்து கொள்வதால் வாழ்க்கையில் ஏற்படும் அழுக்கு, வேதனை நீங்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நா புதூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் அஜீஸ் நகர் அருப்புக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நாங்கள் நாங்கள் சென்னையிலேருந்து வருகிறோம் சக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து வந்து வந்து கொண்டிருக்கோம் கோவிலுக்கு. நாங்கள் அம்மாவுடைய அற்புதங்கள் கேட்டிங்கன்னா சொல்லவே முடியாது, அவ்வளோ அற்புதங்கள். இல்லை, நாங்கள் வந்து குழந்தையிலேருந்து தான் இங்கே வந்தோம். அம்மா வந்த உடனே எங்களுக்கு வந்து உடனே அடுத்த வருஷமே எங்களுக்கு குழந்தை வந்து bakkiyam கொடுத்துட்டாங்க. அதுவும் மணியான குழந்தைகள், ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை கொடுத்தாங்க. அடுத்தது ஆண் குழந்தை கொடுக்குற மகளேன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து எனக்கு எனக்கு ஆண் குழந்தை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட பெண் குழந்தைய கேட்டேன். அடுத்த குழந்தையும் பெண் குழந்தையாவே எனக்கு அம்மா கொடுத்தாங்க. அதனால் எனக்கு அம்மாவுடைய அற்புதங்கள் வந்து அதிகம். அதுக்கப்புறம் பிள்ளைங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து நன்றாக படிக்க வச்சு மென்மேலும் வளர்த்து அந்த வெளியிடங்களுக்கு நான் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அது போன்ற இடங்களுக்கெல்லாம் அனுப்பி அம்மா வந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நல்லா வந்து ஒன்று பண்ணாங்க அம்மா. அதே மாதிரி அம்மாவுக்கு நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து வந்து எல்லோரும் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து அம்மாவுக்கு வந்து அங்கே அருள்வாக்கு கேட்கும்போது அம்மா வந்து எங்களுக்கு அப்போல்லாம் எங்களுக்கு ரெண்டு ரூபா தான் அம்மா அருள்வாக்கு சொல்லும்போது அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. இப்போ உத்தரவு மகளே, நான் உனக்கு வந்து நீ எப்போ தொண்டு செஞ்சுட்டே வா, உனக்கு எல்லாமே நான் செய்கிறேன் அப்படின்னு அம்மா எங்களுக்கு கூறினாங்க. அதுக்கேற்றாப்புல வந்து எல்லோரும் செஞ்சுட்டே வந்தோம். அடுத்தது அம்மா வந்து எங்கள் வீட்டில் வந்து அவரை வந்து மன்ற தலைவராக்கி, தண்டையார்பேட்டை மன்ற தலைவராக்கி பெரும் அற்புதங்களே பண்ணாங்க.
நான் வந்து தண்டையார்பேட்டை மன்றத்தை சேர்ந்த இதில் முதல்ல மன்றத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மாவனுடைய படம் வந்து மாற்றுறதுக்காக நாங்கள் எல்லாரும் மன்றத்துலேருந்து எல்லாம் வந்து இது பண்ணோம். உடனே அப்போது வந்து அம்மா ஒரு பார்வை, அருட்பார்வை கிடச்சதுனால அடுத்த இதுலேயே அடுத்த இதுலேயே எனக்கு தலைவர் பதவி அம்மா கொடுத்துட்டாங்க. உடனே நான் அதுக்கு நல்ல முறையில் தண்டையார்பேட்டை மன்றத்தை பெரிய அளவில் இப்போது எண்ணூறு வரலும் பறந்து விரிந்திருந்தது. அதில் நல்லபடியாக தொண்டு பண்ணி எல்லாருடைய ஆதரவும் பெற்று நல்லா பண்ணோம். ஆண்டு விழா பண்ணோம், சிறப்பாக பண்ணோம், எல்லாமே நல்லா முடிஞ்சுது. அப்போது நாங்கள் தொடர்ந்து அதிலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், மாலை போட்டு வரோம். தொடர்ந்து இப்போ மாலை போட்டு வரோம். இப்போ எனக்கு மோர் தென் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து மாலை போட்டு தான் வரோம். முப்பத்தி முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு மேலே நாங்கள் போட்டு வரோம். ஆமாம், எங்களுக்கு இன்னும் வந்து நாங்கள் அம்மாவுடைய மண்ணை மீச்சிருக்கோம். என்ன இப்போது அம்மாவை பார்க்க முடியல, அது ஒன்று தான் எங்களுக்கு குறை. பார்த்தாலே ஒரு நல்ல இது கிடைக்கும், பூஸ்டிங் கிடைக்கும். அது கிடைக்காம பரவாயில்ல. என்னையோ நாங்கள் வந்து அம்மாவை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் போகிறோம். எல்லாமே எங்களுக்கு அம்மா கொடுத்தது தான். நன்றி, வணக்கம்.
omsakthi. குரு வாழ்க, குருவின் பார்வை வாழ்க. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை தொண்டர்கள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை முன்னிட்டு லிட்டில் பிளவர் குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள இருநூறு குழந்தைகளுக்கு மூன்று வேளை அன்னதானம் வழங்கி மக்கள் நலப்பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.